நம்ம புதுமை இல்லம் சேனல்ல சூப்பரான லொக்கேஷன்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு புது வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம பாகல்பட்டியில் டியூப்ளக்ஸ் வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதோட லேண்ட் ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 1200 சதுரடிங்க. 1200 சதுரடி லேண்ட் ஏரியாவில் வீடு 2000 சதுரடியில் பில்டப் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 4 பெட்ரூமுங்க. அதாவது கீழே 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், மாடியில் 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமுங்க. ஃபேஸிங் பார்த்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. ஸோ மெயின் டோர் ஓப்பன் பண்ணோன்னா நல்லா ஸ்பேஷியஸான ஒரு ஹால் உங்களுக்கு. கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஹாலோட வந்துருங்க. கீழேயே நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் இருக்குங்க. வித் மாடிப்படியும் கீழே வந்துருங்க. 2 பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. உங்களுக்கு வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. வெறும் 70 லட்சம் தாங்க, நெகோஷியபிள். வீட்டை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான், உட்காந்து பேசிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க.
மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. 7397498396. Thank you.